சிந்தையால் மகிழ்ந்து பந்த பாசம் அறுக்க வல்லார்களே இந்த கையில பாசம் இந்த கையில மோதகம் சொன்ன கொழுக்கட்ட வைராக்கியம் ஐஸ்வர்யம் ஞானம் இது மூன்றும் தருபவன் நான் அப்படிங்கிறதுக்காக கையில கொழுக்கட்டை வச்சிருக்கிறார் இந்த கையில எனக்கு எந்த விதமான ஆயுதமும் தேவையில்லை நான் என்னுடைய கொம்பை உடைத்து மகாபாரதத்தை எழுதுவேன்னு காட்டினார் இந்த கையில கொம்பு உலகத்தில் குண்டலி யோகத்தை காட்டுவதற்காக தம்முடைய இடுப்பில சர்ப கயிறு பாம்பினுடைய அந்த பெல்ட போட்டிருக்கிறார் அப்படி யானை போல வஜராசிரமமிட்டு அமர்ந்து குந்தி உட்கார்ந்து வருகின்ற அளித்து என்னை வழிபட்டால் எப்படி வழிபட்டாலும் சரி ஆட்டோ ஸ்டாண்ட்ல குப்பத்தொட்டி பக்கத்துல அரசு மருத்துக்கடியில் ஆத்தங்கரை ஓரத்துல கொளத்தங்கரையில் என்னை எங்கிருந்து வழிபட்டாலும் நான் உனக்கு அருள் செய்வேனப்பா அப்படிங்கிற ஒரு எளிமையான தெய்வம் தான் எங்கள் பிள்ளையார் விக்னேஸ்வரன் விநாயகன் கணபதி தூமகேது